வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Bigg Boss வந்து கைமாறி போகுதாங்க விஜய் டிவி விட்டு. So Bigg Boss ultimate season 2 நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் போட்டுக்கோங்க. ஸோ ரீசெண்டாக உங்களுக்கு எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. So Hotstar plus Jio, Jio Hotstar அப்படின்னு வந்து பேர் மாற்றி ஜியோ வந்து அதில் பார்ட்னர் ஆகியிருந்திருக்காங்க. ஸோ வித் ஹாட் ஸ்டாரோட இதுக்கு முன்னாடி டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் இருந்தது, இப்போ ஜியோ ஹாட் ஸ்டாராக மாறி இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தமிழ் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அந்த டிவி சேனல் வந்து ஜியோ அவங்க தான், ஜியோ ஸ்டார் தான் வந்து அதை ஓன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜியோ வந்து ஸோ வந்து இப்போ கலர்ஸ் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க கலர்ஸ் தமிழ். ஸோ இன்றைக்கி வந்து அவங்களோட 7th year anniversary. So இதை முன்னிட்டு வந்து ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் தரப்போகிறோம், கம்மிங் சூன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஸ்டே டியூன் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன ஒரு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so Bigg Boss ultimate season 2 அது நடந்துச்சுன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து Bigg Boss ultimate season 1 நடந்துச்சு. பட் விஜய் டிவியில் வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணலை. So Bigg Boss ultimate season 2 நடந்துச்சுன்னா, ஸோ அது வந்து கலர்ஸ் தமிழில் வந்து ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து Jio Hotstar plus Colors own பண்ணுறது ஜியோ ஸ்டார் தான். ஸோ வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ வந்து அப்போ பிக் பாஸ் வந்து அல்டிமேட் சீசன் 2 நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கலர்ஸ் தமிழில் வந்து ஏன் ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பெரிய சீரியல்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ண வேறு சீரியல்ஸை வந்து டப்பிங் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து ரீ ரிலீஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த சேனலில். ஸோ அதில் வந்து Bigg Boss ultimate season 2 நடக்கிறதுக்கு ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை எந்த பேச்சுவார்த்தையுமே நடத்தலையாங்க பிக் பாஸ் அல்டிமேட் சீசன் 2வை பற்றி. ஸோ இனிமேல் நடத்தி எதுவும் கொண்டு வருவாங்களா, இல்லை வந்து ஐபிஎல் வேறு இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. பட் நடந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வேணாண்டா பிக் பாஸ் அல்டிமேட்லாம், எங்களுக்கு சீசன் 9க்காக நான் வெயிட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதி பேர் எங்களுக்கு அதில் பிக் பாஸ் அந்த வைப் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ எங்களுக்கு வந்து அல்டிமேட் சீசன் 2 நடத்தினா பயங்கரமாக இருக்கும். அதில் வந்து ஹோஸ்ட் வேறு இன்னும் யாரும் டிசைட் பண்ணுறதுன்னு தெரில. கமலஹாசன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சிம்பு வாய்ப்பே கிடையாது. ஒன்லி வந்தால் விஜய் சேதுபதி வர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So anyway Bigg Boss ultimate season 2 நடக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இருக்குது. பட் எப்போ நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் இன்னும் தெரியலை. பார்க்கலாம். கலர்ஸில் வந்து ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வர கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் அவங்கவுங்க நிறைய பேர் அவங்கவுங்க ஒப்பீனியனுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாயா, பூர்ணிமா, அப்புறம் வந்து சௌந்தர்யா, ராயன், ராணவ் இவங்க எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ மாயா, சௌந்தர்யாலாம் ஒரே இடத்துல இருந்தால் பயங்கர ஃபைட்லாம் வரும். ஸோ கண்டென்ட் நிறைய கிடைக்கும், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த ஆசையெல்லாம் நிறைவேறுமா என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ சௌந்தர்யாவோட பாய் ஃப்ரெண்டு மிஸ்டர் விஷ்ணு அவர்லாம் வராரு அப்படிங்கிறது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன்லி வந்தால் சௌந்தர்யா வரலாம், இல்லைன்னா விஷ்ணு வரலாம். ரெண்டு பேரும் ஒன்றா வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக கம்மி. But Bigg Boss ultimate season 2 நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை கலர்ஸில் வந்து நாங்கள் ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம் சீரியல்ஸ் அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே thank you. ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update பண்ணுறேன். Thank you.